வாகன பதிவு சான்றிதழை வாகன சட்டப்பிரிவு வழங்கும் முறையையும் வலியுறுத்தல் கோவை மாவட்ட ஆட்டோ கார் டீலர்ஸ் சங்கத்தினர் கோவையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வாகன பதிவு தொடர்பான ஆவணங்களை நேரில் வழங்குவது தொடர்பான கோரிக்கையை தமிழ்நாடு அரசு உடனடியாக பரிசீலித்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கோவையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பழைய கார் மற்றும் இருசக்கர வாகன விற்பனையாளர்கள் கலந்து கொண்டனர் கோவை மாவட்ட ஆட்டோ கன்சல்டன் கார் டீலர்ஸ் வெல்ஃபேர் சங்கத்தினர் சார்பாக கோவை தெற்கு தாலுகா அலுவலகம் முன்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது தமிழ்நாடு கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர்கள் நல மாநில கூட்டமைப்பின் கோவை மாவட்ட சங்கத்தின் தலைவர் மணிகண்டன் செயலாளர் தம்பு ராதாகிருஷ்ணன் பொருளாளர் ராஜா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாநில முதுநிலைத் தலைவர் துரை மற்றும் மாவட்ட முதுநிலை செயலாளர் கோவை ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இதில் பழைய நான்கு மற்றும் இருசக்கர வாகன விற்பனையாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர் ஆர்ப்பாட்டத்தில் ஆர் சி புக் வழங்குவது தொடர்பாக தமிழக அரசின் வட்டார போக்குவரத்து துறையின் புதிய சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது ஆர்ப்பாட்டத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய முருகேஷ் குமார் வட்டார போக்குவரத்து அலுவலகத்திலிருந்து ஆர் சி புக் தபாலில் அனுப்புவதால் பெரும் சிக்கல்களை வாகன வியாபாரிகள் சந்தித்து வருவதாகவும் எனவே வாகன பதிவு சான்றிதழ்களை போக்குவரத்து சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது பிரிவு அங்கீகார கடிதத்துடன் வரும் நபர்களிடம் தேவைப்படுபவர்களுக்கு நேரில் வழங்கும் முறையை பின்பற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினார் இது தொடர்பாக தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சரிடம் கவனத்திற்கு எடுத்து சென்றுள்ளதாக கூறிய அவர் தமிழக அரசு இந்த விவகாரத்தில் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார் இதே கோரிக்கையை வலியுறுத்திய கோயம்புத்தூர் முன் சொந்தமான இருசக்கர வாகன விற்பனையாளர்கள் சங்கத்தின் செயலாளர் சுரேஷ் கூறுகையில் ஆர்சி புத்தகம் தபாலில் பெறுவதால் வியாபாரிகளுக்கு பெரும் பாதிப்புகள் ஏற்படுவதாக கூறிய அவர் இதனால் வீணாக காலதாமதம் ஏற்படுவதோடு தொடர்ந்து வியாபாரம் செய்வதில் சிக்கல்கள் நீடிப்பதாக தெரிவித்தார் ஆர்ப்பாட்டத்தில் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் ஆட்டோ கன்சல்டன்ட் மற்றும் டீலர்ஸ் வெல்ஃபேர் சங்கம் சார்பாக கார் விற்பனையாளர்களும் இதேபோல முன் சொந்தமான இருசக்கர வாகன விற்பனையாளர்கள் சங்கத்தின் சார்பாக விற்பனையாளர்கள் உட்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள் உறுப்பினர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர் மயமாக்கப்பட்ட பிறகு அவதாமதம் ஏன் விரைவுபடுத்து விரைவுபடுத்து ஆவணப் பணிகளை முப்பத்தி ஒன்பது மாவட்டத்தில் சுமார் பதினைஞ்சாயிரம் பேர் நான்கு சக்கர வாகன வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம் சுமார் இருபதாயிரம் பேர் பக்கம் இரண்டு சக்கர வாகன பழைய பழைய கார் வாங்கி டூ வீலர் வாங்கி வித்துட்டு இருக்கோம் இதுல வந்து ஆர்சி கார்டு நாங்கள் பணம் கொடுத்து வாங்குற ஒரு காரோட டூ வீலரோட பணம் கொடுத்து ஒரு ஆர்சி ஓனர்ட்ட வண்டி வாங்கிட்டு வந்துடுறோம் அதுல நாங்க பேமெண்ட் பண்ணி பைனான்ஸுக்கு பேமெண்ட் பண்ணி ஆர்சி புக்கு எங்களுக்கு கொடுக்கணும் அந்த என்ஓசி பை ஹச்பி கேன்சல்க்கு ஆர்டிஓசி கொடுத்தோம் அப்படின்னா அது நேரடியா பழைய ஓனருக்கே போயிருது அவங்க திரும்ப எங்கிட்ட கொடுக்குறத காலதாமதம் ஏற்படுத்துறாங்க புதுசாக அந்த வாடிக்கையாளருக்கு அவங்களோட பேர்ல மாற்றி கொடுக்குற எங்களோட பொறுப்பு அந்த நேம் பிரான்ஸ் ஆர் வந்து ரொம்ப லேட் ஆகுது பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு ஆகுது அதனால வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது சட்டப்படி நானூத்தி முப்பதாவது பிரியின் மொழி ரோடு ஒட்டி ஒரு உரிமையாளர்கிட்ட அங்கீகார கடிதம் பெற்றுட்டு வந்தா அதை வந்து நம்ம கையிலேயே கொடுக்கலாம் ஒரு சட்டமே இருக்குது இது வந்து தகவல் தகவல் உரிமை சட்டத்தின்படி நான் கேட்க கேட்கும் போது அது இருக்குது அந்த அந்த சட்டத்துல எதுவும் மாற்றம் இல்லைன்னு எங்களுக்கு வந்திருக்குது அதனால அந்த முறையை வந்து நடைமுறைப்படுத்த சொல்லி நாங்க கோரிக்கை ஆர்ப்பாட்டம் பண்றோம் அரசுக்கு அதே மாதிரி பணி எல்லாமே ரொம்ப லேட் ஆயிடுதுங்க ஒரு ஹச்பி கேன்சலுக்கு நாங்க உள்ள கொடுத்தோம் அப்படின்னா ஒரு மாசம் ஆகுது மெயின்ட்ரான்ஸுக்கு உள்ள கொடுத்தோம் அப்படின்னா ஒரு மாசம் ஆகுது ஹச்பி கேன்சலுக்கு ஒரு மாசம் ஆகி அதுக்கப்புறம் ட்ரான்ஸ் ஒரு மாசம் ரெண்டு மாசம் அந்த ஆர்சி புதுசா வண்டி வாங்குறவங்களுக்கு அந்த ஆர்சி புக்கு நாங்க கையில கொடுக்குறதுக்கு தபால் மூலமா தான் போகுது ரெண்டு மாசம் ஆயிடுது கையில போய் சேர்றதுக்கு இது வந்து இந்த வண்டி வாங்குற வாடிக்கையாளர்கிட்ட எங்களுக்கு அவப்பதி ஏற்படுது நாங்க ஏதாவது சீட்டிங் பண்றோம் நாங்கதான் தப்பு பண்ற மாதிரி ஆகுது ஆனா உண்மையிலேயே நடக்கிறது ஆர்டிஓ ஆபீஸ்ல அதை நடக்கிற லேட்னால இது ஆகுது அதனால இதை எளிமைப்படுத்த முடியும் சாத்தியம் உள்ள இந்த வாய்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பிரிவு நானூத்தி முப்பது பிரிவு மறுபடியும் அமல்படுத்த சொல்லி இந்த ஆர்ப்பாட்டம் கோரிக்கை ஆர்ப்பாட்டமா தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி ஒன்பது டிஸ்டிக்ல இருந்து சுமார் பதினைந்தாயிரம் பேர் நான்கு சக்கர வியாபார வியாபாரிகள் இருபதாயிரம் பேர் இரண்டு சக்கர வியாபார வாகன வியாபாரிகள் எல்லாரும் சேர்ந்து இது நடத்திட்டு இருக்கோம் இது அரசுக்கு கோரிக்கையா கொடுத்துருக்கோம் இதுக்கு முன்னால சட்டமன்ற உறுப்பினர்களே அமைச்சர் பெருமக்களே ஆர்டிஓ எல்லா அலுவலர்களுமே கொடுத்து கோரிக்கை மனு கொடுத்துருக்கோம் அதுக்கு எந்த விதமான பதிலும் இல்லை அதனால ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் அரசோட கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமா இது நடக்குதுங்க அதாவது முக்கியமான பிரச்சனை இரண்டு சக்கர வாகன வியாபாரிகளும் நான்கு சக்கர வியாபாரிகள் எல்லாரும் நாங்க இணைஞ்சுதான் இது பண்ணிட்டு இருக்கோம் இது முக்கியமான ஆர்சி கார்டு வந்து நேரடியா ஆர்சி ஓனருக்கு போயிருது அது எங்க கையில கொடுக்கணுங்கிறது அது முக்கியமான போராட்டம் அது இல்லாம வந்து என்ன பாத்தீங்கன்னா ஸ்பாட் ஃபைன் இப்ப முதல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு ஸ்பாட் ஃபைன் வசூலிச்சிங்கன்னா அப்ப தெரிஞ்சிருது ஆன்லைன்ல ஃபைன் எவ்வளவு இருக்குன்னு தெரியுது இல்லை நாங்கள் பணம் கொடுத்து அந்த கார் காரையோ டூ வீலரோ வாங்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நேம் ட்ரான்ஸுக்கு போகும்போது தான் எவ்வளவு கட்டுணுங்கிறது வாகனத்தோட விலையை விட ஃபைனோட அமௌண்ட் அதிகமா இருக்குது எவ்வளவுன்னு தெரிஞ்சாதான் நாங்க அட்ஜஸ்ட் பண்ணி வாங்க முடியும் அது ரெண்டு மாசம் மூணு மாசங்கிறது தான் வெளியே தெரியுது சில சமயம் தெரியுவே இல்லை கோர்ட்ல தான் போய் தெரிஞ்சுக்கணுங்கிறாங்க அதை வந்து எளிமைப்படுத்தணும் ஈஸியா தெரியுங்கிறது தான் அது ரெண்டாவது கோரிக்கை நம்மளுக்கு பாத்தீங்கன்னா கோர்ட்ல வேற ரிலீஸ் பண்ணணும் அதுல ஈஸியா எளிமைப்படுத்துற மாதிரி இருந்தா ரொம்ப ஈஸியா இருக்கும் அதுதான் நாங்க மெயினான கோரிக்கை ஆர்ப்பாட்டமானது இங்க செஞ்சிலை கவனயர் ஆர்ப்பாட்டமான செஞ்சிலை சங்கம்லாம் நடக்குது நாங்க அரசாங்கத்துக்கு என்ன கோரிக்கை வைக்கிறேன்னா இப்போ ஆர்சி புக் பத்தி பாத்தீங்கன்னா எச்பி கேன்சல் கொடுத்தோம்னா அது அந்த கஸ்டமர் வீட்டுக்கே போகுது அதை எளிமைப்படுத்தி நாங்கள் டீலர் கேன்சல் பண்ண கொடுக்குற டீலர்கிட்ட எங்கிட்டேயே கொடுக்கணும் அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் ஃபைன் டிடி ஃபைன் பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் கோர்ட்டில் கட்டினாலும் அதை வந்து ஆன்லைன்லேருந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க அதை எடுக்கிறத எளிமைப்படுத்தி கொடுக்கணும் அப்புறம் அந்த ஹெல்மெட் ஃபைன்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இதில் வர மாட்டேது ஆப்பில் காமிக்க மாட்டேது இப்போ நாங்கள் எடுக்கிறப்போ ஆயரூபா காமிக்கிது திருப்பி நாங்கள் அதை உள்ளே போய் செக் பண்ணி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா மூவாயிரம் நாலாயிரம் காமிக்கிது இதை நம்ம கட்டுறதுக்கும் எளிமைப்படுத்தி கொடுக்கணும் இந்த இந்த ஆர்ப்பாட்டம் என்ன எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இப்போ எங்களோட தொழில் வந்து நிறைய பாதிக்கப்படுது இந்த ஃபைனால் இதை வந்து கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு எளிமைப்படுத்தி கொடுக்கணும் இந்த தொழிலை வந்து எங்களுக்கு வா நிறைய பிரச்சனைகள் இருக்குது அதையெல்லாம் இந்த கவர் கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு சரி செய்து கொடுக்கணும் இதை எங்கள் நாங்கள் ஒரு கோரிக்கையாக எங்கள் சங்கத்துலேருந்து வைக்கிறோம் நாங்கள் வந்து இரு சக்கரவாகனம் விற்பனையான நாள சங்கம் எங்கள் இந்த எங்கள் சங்கத்தில் பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு இரநூத்தம்பது பேர் இருக்காங்க இந்த இரநூத்தி ஐம்பது பேர் இன்னைக்கு ஒன்று கூடி நாங்கள் தமிழ்நாடு அரசிடம் இந்த கோரிக்கை வச்சிருக்கோம் தமிழ்நாடு அரசு செவி சாயுது எங்களுக்கு இதை சரி செஞ்சு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம் என் பேர் வந்து சுரேஷுங்க நான் செயலாளராக இருக்கேன் இந்த அசோசியன்ல வந்து நான் செயலராக இருக்கேன் கோயம்புத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் வந்து வாகன வியாபாரிகள்னு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வியாபாரிகள் இருக்கிறாங்க இவங்களோட வாழ்வாதார பாதிப்புன்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒருத்தவங்க பாதிக்கிறது கிடையாது இந்த வாழ்வாதாரத்தில் ஏன்னா வந்து இந்த வண்டி வாங்குறவங்க அந்த வண்டி பழுது பார்க்குறவங்க அந்த வண்டி பெயிண்டிங் ஒர்க் ஷாப்பு இது இந்த எல்லாத்துக்குமே வந்து இது வந்து ஒரு வாழ்வாதாரம் வந்து பாதிப்பு தான் இது ஏன்னா நாங்கள் எங்களது வந்து வியாபாரம் வந்து பண்ணுறதுக்கே வந்து ரொம்ப வந்து ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருக்குதுங்க இன்றைக்கி வந்து ஒரு ஃபைனான்ஸில் வந்து ஒரு வண்டி ஒன்று எடுத்து அதில் வந்து டிடி ஃபைன் இருக்கு அந்த டிடி ஃபைன் கட்டுறதுக்கு வந்து எங்களால் எளிமையான முறையில் வந்து எங்களால் கட்ட முடியறது இல்லை போர்ட்டுக்கு போகணுன்றாங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கஸ்டமர் யார் கஸ்டமரோ அந்த கஸ்டமர் தான் வந்து கட்டணும்ன்றாங்க ஏன்னா இது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பாதிப்பான ஒரு விஷயமா இருக்குதுங்க ஏன்னா இப்ப வண்டி வந்து டிடி ஃபைன் இருக்கு தெரியாமலே வந்து விற்றுட்டு போயிடுறாங்க அப்படின்றக்கப்ப வந்து அந்த வண்டிக்கு வந்து எங்களால் வந்து ஃபைன் வந்து கட்ட முடியறது இல்லைங்க எல்லா ஸ்டேஷன்ல போனாலுமே வந்து வண்டிக்கு பணம் கட்டுறதுக்கு வந்து நாங்க தயார் ஃபைன் கட்டுறதுக்கு வந்து நாங்க தயார் ஆனா வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்றாங்க இது இது மாதிரி எங்களுக்கு வந்து முடங்கி போன வண்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சம் வண்டி வந்து எங்கள் வியாபாரிகிட்ட வந்து முடங்கி கிடக்குது அதனால் இந்த இது இந்த பாதிப்புக்கு வந்து அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிடி ஃபைனை வந்து எளிய முறையில் கட்டுறதுக்கு வந்து ஏதாவது வழி வகுத்து கொடுக்கணும் இப்போ அந்த ஹெல்மெட் ஃபைன் ஆயிரம் ரூபா ஃபைனை நம்ம மொபைல்லேயே கட்டிக்கிற மாதிரி டிடி ஃபைனையும் ஆன்லைன்லேயே நாங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி எங்களுக்கு ஒரு பண்ணி கொடுத்தீங்கன்னா அரசுக்கு வந்து கொஞ்சம் இந்த டிடி ஃபைனில் இருக்கிற பெண்டிங் ஃபைன்லாம் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வந்து கிளியர் ஆகும் எங்கள் வியாபாரிகிட்ட எங்கள் வியாபாரிகிட்ட மட்டும் இருக்கிற வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல கோடி ரூபா வண்டிக்கு வந்து இந்த மாதிரி டிடி ஃபைன் பாதிப்பில் வந்து இருக்குது இதுக்கு வந்து அரசுக்கு வந்து ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம் நன்றி